சருமம் பொலிவாக இருக்க, என்றும் இளமையாக, அதுவும் முக்கியமாக 40 வயதிற்கு மேலே இளமையாக இருக்கணும், என்ன செய்யலாம்? இதற்காக நமக்கு சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மூலிகைகள் என்ன? பொதுவாக எப்போவுமே இளமையாக இருக்கணும்னு தானே நம்ம எல்லாருமே நினைப்போம். சரி, இதற்கு என்ன காரணம்? சிலர் வந்து நல்லா ஃபேராக இருக்காங்களே, நான் வந்து கொஞ்சம் டார்க் ஸ்கின்ல இருக்கேன், இதில் அங்கங்கே ஹைப்பர் பிக்மெண்டேஷன் வேறு, கருமை நிற திட்டுக்கள் வேறு, என்ன தான் இதுக்கு பண்ணுறது? சிலரெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், வீட்டில் இருந்த வரைக்கும் பேரண்ட்ஸ் வந்து நல்லா ஃபுட்டு கொடுப்பாங்க, அதெல்லாம் வேணாம் வேண்டாம் நம்ம ஒதுக்கி வச்சிருவோம். ஸோ ஒரு ஜாபுக்கோ இல்லை ஸ்டடீஸ்க்காக நம்ம வெளியில் போய் ஸ்டே பண்ணும்போது அப்போது அதனுடைய அருமை தெரியும், நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். வீட்டில் இருந்த வரைக்கும் இந்த கலரில் இருந்தேன், இப்போ இங்கே வந்து ஸ்கின்னோட ஸ்ட்ரக்சரே எனக்கு மாறுது. சரி சரி, அப்போது வந்து நம்ம பார்லர் போகலாம், ஸ்பா எடுத்துக்கலாம், ஸோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு, ஸோ காஸ்ட்லியான ஃபேஸ் பேக்கெல்லாம் நம்ம போடலாம். இந்த தண்ணீரை அடிக்கடி குடிக்கும்போது உடலில் நல்லாவே நமக்கு மாற்றம் ஏற்பட்டு சருமம் நமக்கு பொலிவாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு 40 வயதிற்கு மேலே, இல்லை எப்போவுமே எனக்கு ஸ்கின் ரொம்ப இளமையாக இருக்கணும், நான் பார்க்குறதுக்கு ஒரு இளமையான தோற்றத்தில் இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சருமம் பொலிவாக இருக்க, என்றும் இளமையாக, அதுவும் முக்கியமாக 40 வயதிற்கு மேலே இளமையாக இருக்கணும், என்ன செய்யலாம்? இதற்காக நமக்கு சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மூலிகைகள் என்ன? ஸோ அகத்தியர் மாமுனிவர் அருளால் பல கொடிய நோய்களுக்கும் நமக்கு சித்த மருத்துவத்தில் மருந்துகள் இருக்குது. அதே மாதிரி இளமையாக இருக்கவும் காயகற்ப வழிமுறைகள் என்னன்றதை இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. பொதுவாக எப்போவுமே இளமையாக இருக்கணும்னு தானே நம்ம எல்லாருமே நினைப்போம். சரி, இதற்கு என்ன காரணம்? சிலர் வந்து நல்லா ஃபேராக இருக்காங்களே, நான் வந்து கொஞ்சம் டார்க் ஸ்கின்ல இருக்கேன், இதில் அங்கங்கே ஹைப்பர் பிக்மெண்டேஷன் வேறு, கருமை நிற திட்டுக்கள் வேறு, என்ன தான் இதுக்கு பண்ணுறது? ஸோ நம்ம உடலில் அந்த மெலனோஜெனசிஸ் கரெக்டாக நடக்கும்போது, அதாவது நம்ம உடலில் மெலனோசைட் செல்கள்லேருந்து மெலனின் உற்பத்தி, இதுதான் நம்மளுடைய ஸ்கின்னோட ஸ்ட்ரக்சருக்கும் கலருக்கும் நம்மளுடைய கண்கள், தலைமுடி இதனுடைய நிறத்திற்கும் காரணம் இதுதான் மெலனின். இந்த மெலனின் என்ன செய்யுது நம்ம உடலோட நிறத்தை? இது வந்து ஜீன்லேருந்து வரக்கூடியது. இவ்வளவு இருக்கணும் ஒருத்தருக்கு, இவ்வளவு குறைவாக இருக்கணும், இவ்வளவு அதிகமாக இருக்கணும் அப்படின்றது எல்லாமே நம்ம ஜீன் மூலயமா நமக்கு வரக்கூடியது. இதில் முக்கியமாக இந்த அமினோ ஆசிட் டைரோசின் இருக்கு இல்லைங்களா, இதுல இருந்தால் நமக்கு வந்து மெலனின் கன்வெர்ட் ஆகுது. இப்போ இந்த அமினோ ஆசிட்ஸ் நமக்கு குறைந்தாலோ இல்லை நம்ம உடலில் நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி இருந்தாலோ, விட்டமின் ஏ, முக்கியமாக vitamin A, vitamin B12, vitamin C இது குறைபாடு இருந்தாலோ சருமத்தில் பாதிப்பு ஏற்படும். சிலரெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், வீட்டில் இருந்த வரைக்கும் பேரண்ட்ஸ் வந்து நல்லா ஃபுட்டு கொடுப்பாங்க, அதெல்லாம் வேணாம் வேண்டாம்னு நம்ம ஒதுக்கி வச்சிருவோம். ஸோ ஒரு ஜாபுக்கோ இல்லை ஸ்டடீஸ்க்காக நம்ம வெளியில் போய் ஸ்டே பண்ணும்போது அப்போது அதனுடைய அருமை தெரியும், நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். வீட்டில் இருந்த வரைக்கும் இந்த கலரில் இருந்தேன், இப்போ இங்கே வந்து ஸ்கின்னோட ஸ்ட்ரக்சரே எனக்கு மாறுது. சரி சரி அப்போது வந்து நம்ம பார்லர் போகலாம், ஸ்பா எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு, ஸோ காஸ்ட்லியான ஃபேஸ் பேக்கெல்லாம் நம்ம போடலாம். ஸோ நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கும் போது இயற்கையான பொருட்களை நம்ம சாப்பிட்டாலே ஸ்கின்னோட ஸ்ட்ரக்சர், ஒரு க்ளோவிங் ஸ்கின்னை நம்மளால் பெற முடியும். ஒரு தேஜஸ் வந்து முகத்தில் வர ஆரம்பிக்கும். பர்டிகுலராக ஒரு 35-40 வயதை கடந்தவர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை, முக்கியமாக இந்த பெண்களுக்கு நம்ம பார்க்கும்பொழுது சருமத்தில் ஒரு மாதிரியான டல்லாக ஸ்கின் வந்து டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். மெனோபாஸ் டைமில் ஸ்கின்னோட கலரே சேஞ்ச் ஆன மாதிரி நிறைய பேர் சொல்வீங்க. நார்மலாக நான் இந்த கலரில் இருந்தேங்க, ஃபேராக இருந்தேன், ஆனால் இப்போ எனக்கு இது எல்லாமே மாறின மாதிரி இருக்குது. ஸோ என்னுடைய பழைய ஸ்கின் டோன், என்னோடய ஃபேர் எங்கே போச்சுன்னே தெரியல, அழகாக இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு நம்ம சருமத்தை பொலிவாக வைப்பதற்கு இது எல்லாமே முக்கியம். நான் சொன்ன விட்டமின்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ மெலனின் செக்ரீஷனுக்கு எது எது எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதில் முக்கியமாக அந்த கொலாஜன் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுக்கும்பொழுது ஸ்கின்னுக்கு வந்து ஒரு சாஃப்டான ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப wrinkles இல்லாமல் ஸ்கின் ரொம்ப பிரைட்டாக இருக்கிறதுக்கு இந்த கொலாஜன் நிறைந்த உணவுகள் ரொம்ப முக்கியம். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் அதிகமாகவே இது இருக்குது. சில வகையான ஃபிஷ், அதாவது சின்ன சின்ன ஃபிஷ்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் கொலாஜன் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் முக்கியமாக ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், சியா சீட்ஸ், இதில் எல்லாமே கொலாஜன் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இதை ரெகுலராக நம்ம எடுக்கலாம். முக்கியமாக சொல்லப்போனால் ஒரு காயக்கற்ப மூலிகைன்னு சொல்கிறது கற்றாழை. இந்த கற்றாழையை நம்ம பயன்படுத்தும் பொழுது உடல் அந்த கொலாஜன் லெவல் நமக்கு அதிகமாக ஆரம்பிக்குது. கற்றாழையை எப்படி பயன்படுத்தலாம்? நேச்சுரலாகவே கற்றாழையை வந்து அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு முகத்தில் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஜெல் மட்டும், பல்ப் இருக்கு இல்லைங்களா உள்ள, அது மட்டும் நல்லா கையாலே மேஷ் பண்ணிவிட்டு முகத்தில் எங்கே உடல் முழுவதும் கூட நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள், ஸோ கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து முகத்தில் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சருமத்தில் சுருக்கங்கள் மறைய ஆரம்பிக்கும். ஸோ முகத்தில் வந்து சுருக்கங்கள் மறைந்து கருமை நிற திட்டுக்கள் எல்லாமே மறைந்து முகம் பொலிவாக இருக்கும். இது ஒரு முக்கியமான காயக்கற்ப முறை. இதுலையுமே வந்து பார்த்தோம்னா ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்குன்னா நிச்சயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். குமரி தைலம் ரொம்ப ஈஸியாக அந்த குமரி தைலம் நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ தேங்காய் எண்ணெயில் கற்றாழை உள்ளே இருக்கக்கூடிய பல்ப் எடுத்து நல்லா அரைச்சி தேங்காய் எண்ணெயில் போட்டு பாயில் பண்ணணும். பாயில் பண்ணிவிட்டு இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டே வரணும். ஸோ முகம், கழுத்து, கை, கால்களில் எங்கெல்லாம் கருமை நிறமாக இருக்கோ அங்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது முகம் நல்லா நமக்கு பொலிவாக இருக்கும், ரொம்ப ட்ரைனஸ் இருக்காது, wrinkles இருக்காது. அதுக்கப்புறம் 40 வயதுக்கு மேலே பொலிவாக இருக்கணும், முகம் சருமம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு மாசிக்காய் ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த மாசிக்காயை நம்ம முகத்தில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ மாசிக்காய் பொடி நம்ம கொஞ்சம் எடுத்துகிட்டு இதில் ஒரு 2 துளி தேன் சேர்த்து கொஞ்சம் ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிடணும். ஸோ இது ரெகுலராகவே நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்போது சருமம் பொலிவாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இப்போ வந்து காலநிலை மாறுபாடு ஏற்படுது இல்லையா? ஸோ ரொம்ப நம்ம வந்து மாய்ஸ்சரைசிங் க்ரீம்லாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இரவு நேரத்தில் நம்ம தூங்கும்பொழுது என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், அதில் வந்து 2-3 துளிகள் பசு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். உள்ளங்கையில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஃபேஸில், நிறைய பேருக்கு கழுத்தில் ரொம்ப ட்ரையாக இருக்கும், ட்ரைனஸ் அதிகமாச்சுன்னா கருமை நிறத்தில் மாற ஆரம்பிச்சிடும். ஸோ அது சரியாகணும்னாலும் இந்த மாதிரி கோகனட் ஆயிலோட கொஞ்சமாக ஒரு 2-3 துளி நெய் விட்டு கையிலேயே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸில் எங்கெல்லாம் நமக்கு பாடியில் ட்ரையாக இருக்கோ நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது சருமம் பொலிவாக மிருதுவாக இருக்கும், க்ளோயிங் ஸ்கின் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். தவறாமல் நம்ம என்னென்ன குடிக்கலாம், டீ மாதிரி செம்பருத்தி டீ முக்கியம், ஏலக்காய் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து குடிக்கலாம். இஞ்சி டீ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இஞ்சி டீயை நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்போது உடலுக்கும் சருமத்திற்கும் அது வந்து ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி தான் சீரகம், ஓமம், இந்த தண்ணீரை அடிக்கடி குடிக்கும்போது உடலில் நல்லாவே நமக்கு மாற்றம் ஏற்பட்டு சருமம் நமக்கு பொலிவாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு 40 வயதிற்கு மேலே இல்லை எப்போவுமே எனக்கு ஸ்கின் ரொம்ப இளமையாக இருக்கணும், நான் பார்க்குறதுக்கு ஒரு இளமையான தோற்றத்தில் இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியேறணும். அதற்கான வழிமுறைகள் தான் இந்த பதிவில் நம்ம சொல்லியிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு சித்த மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.